ஏய் என்னடா ஏதோ ஒருத்தன் மண்டையை தூக்கி பிரிட்ஜில் வச்சிருக்காங்க.
பாட்டி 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 என்னை விட்டு அநியாயமாக போக போறியா பாட்டி?
ஏப்பா இப்படி பாட்டி பாட்டி நல்றதுக்கு கால் பண்ணி நூற்றி எட்டு வர சொல்லலாம்ல.
நூற்றி எட்டுக்கு கால் பண்ணா ஏன்டா ஆயிரத்தெட்டு வாட்டி கால் பண்ணி உயிர் எடுக்கிறேன்றான். உங்கள் பாட்டி ஏற்றிட்டு போய் ஆம்புலன்ஸ் டயர் தெரிஞ்சதுதான் மிச்சம், உங்கள் பாட்டி போன மாதிரி இல்லைங்கிறான். வேணா ஹாஸ்பிட்டல் வாசலில் வந்து போட்டு போ, தேவைன்னா அட்மிட் பண்ணிக்கிறோன்றான். என்ன என்னடா பண்ண சொல்கிற?
சரி விடு விடு, போய் பாட்டியை பாரு போ.
ஐயோ பாட்டி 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 என்னாச்சு பாட்டி உனக்கு? ஐயோ பாட்டி, அதானே பாட்டி பாடியானதுக்கப்புறம் சொல்லி அனுப்பலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க போல.
உங்க பாட்டி பாடி ஆனான்னா பாடி ஆகலாட்டண்ணே, எனக்கு தேவை வட்டி.
அதானே வட்டியை கொடுக்கலன்னா கொடியில் கிடக்கிற ஜட்டியை கூட தூக்கிட்டு போகிற ஆள் தானே நீங்கள்.
ஏன்பா இப்படி கடனை வாங்கிட்டு கஷ்டப்படுற?
அடிங்கொய்யால எல்லாம் நீ வாங்கின கடன்டி கிளவி, குந்தாணி கிளவி. என்ன கடனை கூட நான் வாங்கிட்டு சரி பிச்சைக்கார பரம்பரையில் பிறந்தது ஏன் தப்பு?
நம்ம பிச்சைக்கார பரம்பரை இல்லைப்பா, நம்ம ஜமீன் பரம்பரை.
ஜமீன் பரம்பரையா?
ஆமாம், உங்கள் தாத்தா பெரிய ஜமீன்தார்.
ஜமீன்தாரா?
இந்தா இந்த பெட்டியை நான் ரகசியமாக வச்சுருக்கேன்.
ஜமீன்தார் பொண்டாட்டியா நீனு? ஒரு கவுன்சிலர் பொண்டாட்டி கூட நகை நகைன்னு கழுத்தில் போட்டு சூப்பராக சுத்துறா, நீ ஒரு நல்ல போர்வை கூட இல்லாமல் இருக்கியா பாட்டி?
நான் ஜமீன்தார் பொண்டாட்டி இல்லைப்பா, ஜமீன்தாரோட சின்ன வீடு.
அப்புறம் அடங்கொய்யால, நீ இந்த பெட்டியை மட்டும் ரகசியமாக வைக்கல, ஜமீன்தாரையே ரகசியமாக தான் வச்சிருக்க.
இதில் நம்ம பரம்பரை வீட்டோட அட்ரஸ் இருக்குது. அதில் பெரிய புதையல் ஒன்று இருக்குது, அதை போய் எடுத்துக்கப்பா.
அப்படியா? எது எப்படியோ நமக்கு இந்த மந்திர பெட்டி கிடச்சிச்சு. ஏ பாட்டி என்னாச்சு உனக்கு?
பாத்தியாரே ஃபஸ்ட்டு மர்ட்ரு,
ஃபர்ஸ்ட் மர்டடா? டிடி நான் நமக்குள்ளே இருக்கட்டும், யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காதடா.
சொத்துல பங்கு வேணும்ப்பா.
ஐயோ பாட்டி போயிட்டியா பாட்டி, ஐயோ பாட்டி அப்படி அம்மா போயிட்டியா. பாட்டி போனா போது, நமக்கு தான் இந்த மந்திர பெட்டி இருக்குல்ல, போகும்போது இந்த மந்திர பெட்டி வேற கொடுத்துட்டு போயிருக்கு. இன்னைக்கு அந்த பரம்பரை வீட்டுக்கு போய் அதில் உள்ள புதையல் எடுத்து லைஃப்ல செட்டில் ஆயிட வேண்டிதான்.
இப்போ நாங்கள் எங்கே போகிறது?
இப்போ நாங்கள் எங்கே போகிறது? எங்கே பங்கு?
அதான் நான் என்ன என்னடா இன்னும் வரலையே நினச்சேன், வந்துட்டீங்களா? ம் வாங்க வாங்க, இருங்க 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 இருங்க.
ம்
உள்ள என் முறை என்ன இருக்குன்னு திறந்து படிப்போம். ஆமாம், நீ யார் எங்கள் பாட்டி மாதிரியே இருக்கே?
பாட்டியோட மொதல் பெட்டி.
அடங்கொய்யால, பாட்டி பிளேகேடா இருக்கும் போல.
தாத்தாவும் பயங்கரமான ஆளு தான்.
அது ஜமீன்தார். பெட்டி எப்படிங்க பெட்டி எப்படிங்க?
ம்
ரைட், இன்னைக்கு உள்ள என்ன இருக்குன்னு பாத்துட வேண்டிதான். என்னடா இது, ஜமீன்தார் சட்டியா?
ஜமீன்தார் சட்டிப்பா.
சரி சரி, இது கூட பொக்கிஷம் தான், வச்சுக்கோ வச்சுக்கோ.
ம் நல்லா இருக்கு.
ஆ, இந்த அருக்கு உள்ளக்கு இருக்கிற சீட்டு.
இந்த இருக்கு பாட்டி.
ஐயோ, அதை எடுங்க பாட்டி குழுது. டோலப்பூரில் உள்ள கிர்மாடா மாமியார் வீட்டில் புதையல் உள்ளது, அதுவே உங்கள் ஜமீன்தாரின் பரம்பரை சொத்தாகும்.
போயிட வேண்டியதான்.
ஆகா, இன்னைக்கு ஒரு ச சரியான சந்தர்ப்பம்தான்.
இன்னொன்று போட்டிருக்குப்பா.
பின் குறிப்பு, அதை எடுக்க போனவர்கள் யாரும் உயிரோட வந்ததாக சரித்திரம் இல்லை.
ஐயோ ரொம்ப பயமா இருக்குடா.
ஐயோ ரொம்ப பயமா இருக்குதுடா.
ஆ சிச்சி, அதெல்லாம் விடுங்க. நமக்கு தெரிஞ்ச மாமா ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு எல்லா ஏரியாவும் அத்துப்படி.
அப்பா அவருக்கு ஃபோன் போடு.
அப்பா அவருக்கு ஃபோன் போடு.
இருங்க இருங்க, இப்போ அவருக்கு ஃபோன் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் கவர் பண்ணுறேன். எங்கள் மாமா எனக்காக என்ன வேணால் பண்ணுவார்.
ஆ பார்ப்போம்.
நான் இருக்கிற லைஃபுக்கு.
அழைப்புகளை மேற்கொள்வதற்கு உங்களிடம் சரியான ரீசார்ஜ் திட்டம் இல்லை. தயவு செய்து.
டேய், இதாண்டா அந்த வீடு. என்னடா வீட்டை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கு.
செவுருலாம் ரொம்ப பழசா இருக்குடா.
ம்,
இதான் ஜமீன்தாரோட வீடோ?
ஜமீன்தாரோட பரம்பரை வீடு, அதாவது நம்ம பாட்டியோட சின்ன வீடு. ம், என்னடா இது பூட்டு போட்டிருக்கு, இப்போ என்ன பண்ணலாம்? இது வேற திறக்க வேற முடியாதே.
உடச்சிடலாமா?
உடச்சிட்டேன் உடச்சிட்டேன். எப்படி உடச்சேன் பார்த்தீங்களா?
சோட்டா பீம் தம்பியோ?
ஆ, சித்தப்பா பையன் நான். ரொம்ப பழைய வீடாக இருக்கும் போலேடா. டேய் என்னடா இது? யாரும் பயப்படாதீங்க, ரொம்ப பழைய வீடுங்கிறனால ரொம்ப வவ்வால்லாம் போயிட்டுருக்கு. கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், வாங்க. எல்லாருக்கும் புதையல் எடுக்கும்போது எல்லாரும் ஷேர் பண்ணணும்ல, அதுக்கு மட்டும் வருவீங்கல்ல, நொறுக்கி போடுவேன் எல்லாரையும். ஆ,
டேய் நீங்கள் போய் புதையல போய் தேடுங்க. இங்கே கிச்சன் இருக்கு, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
தண்ணி குடிக்க போறியா? சரி சரி போ போ. டேய் டேய், அவன் தண்ணி குடிக்க போட்டும் நம்ம தண்ணி அடிக்க போவோம்.
அவன் போட்டு
வா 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 வா. டேய் டேய், கரெக்டாக ஊற்று, கரெக்டாக ஊற்று, அளவு மிஸ் ஆயிரே கூடாது, கரெக்டாக ஊற்று.
இந்த இந்த கரெக்டாக இருக்குடா.
ஆ right right right. ஆ மண்டையை கொண்டா மண்டையை கொண்டா. ஆ சைடிஸ் இல்லாததுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. எந்த கலரா வாங்கினா ஒரே மட்டை சரக்கா இருக்கு.
நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தஞ்சுடா.
ஐயோ, ரைட் ரைட்டு விடு, வேற வழி இல்லை. டேய் என்னாச்சுடா அவளுக்கு? சரி சரி வாடா வாடா போய் பார்ப்போம். ஏம்மா என்ன இந்த மாதிரியா? ஏ என்னம்மாச்சு, ஏம்மா கத்துற?
போய் அந்த ஃப்ரிட்ஜு போய் பாரு.
ஃப்ரிட்ஜை போய் பார்க்கணுமா? ம், என்னாச்சு, எதுவும் சமைச்சு வச்சது எதுவும் பார்த்துட்டாளா? ஐயோ என்னடா இது? எம்போடி,
டேய் என்னடா ஏதோ ஒருத்தன் மண்டையை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்காங்க.
பயப்படாதடா. இது ஆக்சுவலாக இது எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பேய்ன்னு நினைக்கிறேன்டா. அந்த பேயை பற்றி கேள்விப்பட்டதில்லை. அங்கே பாரு.
டேய் டேய் ரொம்ப பயமா இருக்குடா, வாடா போயிரும்.
இரு இரு, எனக்கும் பயமாக தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு கண்டிப்பாக அந்த புதையல் முக்கியம்.
ஆமாடா, வாழ்க்கையில் முன்னேற முடியும்.
அந்த புதையல் இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்ன. நீ வட்டிக்கு விட்டு கொள்ளையடிச்சு நாலு பேர் நக்கியனாலும் நீ முன்னாடி வந்துடுவ.
நீ உங்க பாட்டியை வச்சு சம்பாரிச்சிட்டல்ல.
ஏ என்னடா என்ன பேச உங்க என்ன பேசுகிற? வந்த கான்செப்ட் என்னது மாப்பிள்ள? இப்போ நான் சரியான போதையில் இருக்கேன்டா.
அதான் என்னடான்னு வரலையேன்னு நினச்சேன், வந்துருச்சு பார்த்தியா? இப்போ பாரு, என்னாச்சுடா உனக்கு? ஐயோ அவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். இப்போ பாரு, இப்போ எதுக்கு எடுத்தாலும் ஊ ஊன்னு சொல்லும் பாரு. நம்ம ரெண்டு பேரும் ஓடி போகலாமா? பாத்தியா, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணலாமா? லவ் லவ் பாத்தியா? பாரு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணலாமா? கல்யாணம் பாத்தீங்களா? ஏதாவது நீ வேணா ஏதாவது கேட்டு பாரு, ஊ ஊன்னு சொல்லும், கேளு.
அப்படியா? கேட்டு பார்க்கவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிஎம்கே தானே ஜெயிக்கும்.
அடிங்கொய்யால. ஐயோ பேய்க்கே டென்ஷன் ஆகுது. அப்போ டிவிக்கே தான்.
உங்க ரெண்டு பேரையும் இப்ப நான் கொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி உங்களோட கடைசி ஆசைய சொல்லுங்க, நிறைவேற்றிட்டு கொள்றேன்.
கடைசி ஆசையா? எங்களுக்கு கடைசி ஆசைன்னா நாங்கள் ஃப்ரீ ஃபயர் விளாடணும், அதான் எங்களுக்கு ஆசை.
ஃப்ரீ ஃபயர் விளையாடணுமா? வா விளையாடுவோம். ஜலபுல சங்கு போன குடி இந்தாங்க, வாங்க விளையாடுவோம். நானும் உங்க கூட விளையாட வரேன்.
ஆ உட்காருங்க உட்காருங்க. முன்னாடி முன்னாடி வரான் பாரு, இறக்கி விடு இறக்கி விடு. அக்கா இறக்கி விடுக்கா, என்னக்கா பண்ணுற?
ஏய், இறக்கிட்டு தானே இருக்கேன்.
பின்னாடி புடிங்கிட்டா இருக்க நீ, லேண்டு தொலைய.
விளையாண்டுட்டு தானே இருக்க.
பின்னாடி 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 க்ளூவால் போடு, க்ளூ க்ளூவால் போடுங்க, க்ளூவால் போடுங்க.
எம்மோ ஆத்தா மிதிக்கிறான்டா.
நொறுக்கி போடு, நொறுக்கி. நல்லா மூஞ்சி இட்லி சட்டி மாதிரி வச்சிருக்கிய, அறிவு இருக்கா?
என்னடா நடக்குது இங்க?
எமௌண்ட்டு போடு உனக்கு, எமௌண்ட்டு போடு.
எமௌண்ட்னா என்னது?
எம எமௌண்ட்டு போடுங்க, எமௌண்ட்டு எமௌ எமௌண்ட்டு போட மாட்டேங்க.
எம்மோ
விளையாடு அக்கா அக்கா பின்னாடி பின்னாடி அக்கா, ரெண்டு ரெண்டு ஒன்று போடு. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சு முடிஞ்சு, அவ்வளோதான். Super super, right right right.
பேய்க்குள்ள மரியாதை போச்சாடா உங்களால.
ஏன் அடிங்க கொஞ்சம் நின்றுக்கிட்டே இருக்கே. என்னக்கா புதையல் எடுக்கலான்னு வந்தால் பேய்கிட்ட இப்படி வசமாக மாட்டிக்கிட்டோம். இப்போ என்னக்கா பண்ணுறது?
இதுக்கெல்லாம் பயப்படாத, என்கிட்ட ஒரு மந்திர புக் இருக்கு. இந்தா.
ஆகா,
உங்களை சும்மா விட மாட்டேன்டா.
ஜூமா ஜூமா ஜாமி ஜோ, இந்தா பேய போய் புடி.
அது எதுக்கு என்னைய பிடிக்க சொல்கிற? எதுக்கு எடுத்தாலும் என்னையவே மாட்டி விடு. இரு நான் போய் பேயை பிடிக்கிறேன். நல்லா இட்லி மூஞ்சி போய் எப்படியும் முடிச்சுக்கிருக்கான் பாரு. எம்மாடி இப்படி.
ஏய் என்னடா பண்ற?
சொல்லு, உன் பேர் என்னது?
என் பேரு மேரி.
ஓ பொம்பளை பேயா நீனு? இது வரைக்கும் ரைட்டு.
என்னடா கையை கீழே போகுது?
இல்லை இல்லை, ஃபஸ்ட் டைம் கொஞ்சம், அதனால தான்.
விட்றா.
ஆ ரைட் ரைட், நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கு. அக்கா என்னால் முடியல, சீக்கிரம் அந்த மந்திரத்தை வாசிங்க, ரொம்ப உதறுது பேய். ஏய் ஏய் கொஞ்சம் இருமா, வாசிங்க வாசிங்க, முடியல என்னால், வாசிங்க வாசிங்க.
Twinkle twinkle little star, how I wonder what you.
அட ஐயால, மந்திர புஸ்தகத்தை எடுக்க சொன்னா ரெண்டா படிக்கிற பிள்ளைங்க புக் எடுத்து வந்திருக்கேடி. பொண்ணையெல்லாம் வச்சுட்டு.